Welcome to face mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்திங்கன்னா நொடி பொழுத வந்து இணைஞ்சிரும். இதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா கேபி முனுசாமி. ஸோ ஒரு சில நபர்கள் ஜெயக்குமார்னால தான். ஜெயக்குமார் பார்த்திங்கன்னா ராஜ்யசபா சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கட்சியை உடச்சிட்டாரு. கேபி முனுசாமினால பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிறைக்கே போகிற சூழ்நிலை வரும்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு புகழேந்தி பரபரப்பாக சொல்லியிருந்தார். பட்டு கேபி முனுசாமி அம்மாவால் நீக்கப்பட்டவர், தலைவரால் நீக்கப்பட்டவர். ஸோ ஒரு தர்ம யுத்தம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் நடத்தும் போது உள்ளே வந்தவர் தான், அப்படியே செட்டில் ஆகிட்டார். கேபி முனுசாமி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவர் மேலே ஒரு மெகா ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, கமிஷன் முனுசாமி சொல்லிட்டு அம்மா இருந்த காலகட்டத்திலே. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திமுக இருக்கவங்களே பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, கேபி முனுசாமி தான் அதனால தான் கட்சியே பார்த்திங்கன்னா அதிமுக கட்சியே உடைய போகுதுன்ற மாதிரி. ஸோ இப்படி பரபரப்பாக சொல்கிற நிலையில் பார்த்திங்கன்னா கேபி முனுசாமினால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பலன் பார்த்திங்கன்னா, வட மாவட்டங்களில் வந்து ஒரு பக்கம் கேபி முனுசாமி, இன்னொரு பக்கம் சிவி சண்முகம். ஸோ மிகப்பெரிய லெவலில் வட மாவட்டங்களை கவர் பண்ண மாதிரி இருக்குது. தென் மாவட்டங்களை செல்லூர் ராஜு, உதயகுமார், விவி ராஜன் செல்லப்பா வச்சு கவர் பண்ணிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஆனால் உதயகுமார்கிட்ட போய் அந்த கட்சியை வந்து தென் மாவட்டம் கண்ட்ரோலில் கொடுத்தா உதயகுமார் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா வேலை பார்க்கல. ஸோ அவர் கண்ட்ரோலுக்கு வரலன்னு தெளிவாக தெரியுது. ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான், உதயகுமார் உதயகுமார் தான் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை முனுசாமி பேச்சை அதிகமாக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கேட்குறனால மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள் நெருக்கடி சந்திப்பார்ன்ற மாதிரி பேச்சுக்கள் இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.